எவ்வளவு எவ்வளவு கொள்முதல் விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம்?
அதாவது அதாவது கடந்த ஆண்டை விட ஆறு லட்சம் மெட்ரிக் டன் இந்த ஆண்டு கூடுதலாக வந்திருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இந்த குறுவை பருவத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கூடுதலாக வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவில் எல்லா டெல்டா மாவட்டங்கள், நான் டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் இதுவரை கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது.
விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம்?
எவ்வளவு இலக்கு எவ்வளவு எவ்வளவு இலக்கு எவ்வளவு தமிழ்நாடு முழு
ஆனா விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம்?
இலக்கு நம்ம எவ்வளோ வந்தாலும் வாங்க போகிறோம்.
தமிழ்நாடு இல்ல கடந்த ஆண்டு எவ்வளவு பண்ணிருக்கோம், இப்ப எவ்வளவு பண்றோம்?
கடந்த கடந்த ஆண்டு முப்பத்தாறு லட்சம். மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றது அவருடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்று வரை இருந்ததை விட மாண்பு முதலமைச்சருடைய ஆட்சி இன்றைக்கு வருகின்ற ஆண்டு இன்னும் பத்து பன்னெண்டு மாதம் இருக்குது. கண்டிப்பாக அந்த காலத்தை விட அதிகமான நெல் முதல் கொள்முதல் செய்யப்படும்.
இல்ல செமிகுடன் வந்தோம் எல்லா டிபிசிலையும் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்ல செமிகுடன் வந்து எல்லா டிபிசிலையும் கிரவுண்ட் ஸ்டாக் நிறைய இருக்கு.
அதுல எவ்வளவு தொகை கொடுத்துருக்கோம் விவசாயிகளுக்கு?
இதை எப்படி நம்ம மூவ்மெண்ட் பண்ண போறோம்?
இங்கே எவ்வளோ இருக்குது?
இல்ல இங்க வந்து தஞ்சாவூர் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா டிபிசிலையுமே நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலையும் கிரவுண்ட் ஸ்டாக் இருக்கிறதுனால அவங்க வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
எட்டாயிரம் மெட்ரிக். இல்லை, யார் போராட்டம்?
இவங்க தொழிலாளர்கள் டிபிசி ஒர்க்கர்ஸ்.
அதாவது டெய்லி லாரி மூலமாகவும் அதே மாதிரி நம்ம வேக்கன் இது வேக்கன் மூலமாகவும் நெல் நீங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கிற பத்து மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் விரைவில். ஏன்னா இந்த ஆண்டு அறுபத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னு டெல்டா மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கு. இது வரைக்கும் வரல. பெரிய சரித்திர சாதனை. ஒரு நாளைக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன். நாங்கள் கடந்த ஆட்சியில திறந்த வெளி சேமிப்பு கிடங்கு இருந்துச்சு, நூற்றி முப்பது இடத்துல இருந்துச்சு. ஆனால் முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற வந்து ஒரு நெல் மணி கூட மழையில் நனையக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு செமிக்குடம் நிறையா கட்டியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இங்கே மூவாநல்லூர் கட்டியிருக்கிறோம், பிள்ளையார்பட்டியில் கட்டியிருக்கிறோம், அதே மாதிரி மய நீரத்தநல்லூர் கட்டியிருக்கிறோம், அதே மாதிரி மயிலாடுதுறையில் இடமலர் கட்டியிருக்கிறோம், இப்போ கூத்தங்குடி கட்டியிருக்கிறோம். இப்போ நிறையா டிபிசி கட்டியிருக்கிறோம். இன்னும் என்னுடைய மானிய கோரிக்கை எட்டாம் தேதி அதில் நிறைய அறிவிப்புகள் வர இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா, விஜய் சொல்லியிருக்கிறாரு.